யூஜிசியால நீங்க அப்ளை பண்ற அப்ளிகேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா உங்களுக்கு கட்டாயம் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃபோன் மூலமா, ஏன்னா ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்ட டைம்ல அவங்களுக்கு கால் பண்ணி சொன்ன மாதிரி சொன்னாங்க. கால் மூலமாகவோ இல்லாட்டி இமெயில் மூலமாகவோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலமாகவோ எது மூலமாவது இல்லாட்டி எஸ்எம்எஸ் மூலமாக கூட உங்களுக்கு அறிவிப்பாங்க அவங்களோட இருக்கிற தொடர்பு. ஏன்னா இப்ப எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம்ங்கிறதுல எல்லாமே உங்களுக்கு எப்படியும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ ஏற்கனவே லாஸ்ட் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு ஒரு எஸ்எம்எஸ் வாரது என்னதுக்காண்டி, அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன் ஏதாவது பிழைகள் இருந்தா அதுக்கு அதுக்கு என்ன செய்யணும்ங்கிற அதுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிப்பாங்க. அந்த லெட்டர்ல உங்களுக்கு டிக் பண்ணி வந்திருப்பாங்க சம்பந்தமா வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி UGC இன்னொரு டைப் ஆஃப் லெட்டர் வந்து இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸால பிள்ளைகள் அந்த சில மிஸ்டேக் இருக்கிறவங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கு. ஸோ அந்த லெட்டரை பத்தி தான் நாம் இதை பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்கு தான் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சும்மா வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, கவுண்ட் அது கூடட்டும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது ஒரு ஜென்ரல் வீடியோ தான், காலத்துக்கு இந்த லெட்டர் வரத்தான் போகுது. ஒவ்வொரு பேச்சுக்கும் தேவையான டைம்ல தேவையானவங்க பார்த்துக்கொள்ளுங்க, அடுத்தடுத்த பேச்சாக்களும். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் ரெண்டு விஷயம். ஆஹ் முன்னுக்கு ஒரு அட்மை பார்த்திருப்பீங்க. அதுல வந்து தனிப்பட்ட ரீதியா என்ன கண்டக்ட் பண்ண போறீங்கன்னா கோல் எடுக்க வேணாது. ஸோ வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை தருவேன். ஸோ கோல் எடுக்கிறதுல அட்டன் பண்றதுன்னு சில வேலை பழுவால கஷ்டமா இருக்கு. ரெண்டாவது விளக்கம், எங்களோட ஜேஹெச் கம்யூனிட்டி கீழே வரக்கூடிய UGC மாணவர்களுக்கான குரூப்பில் ஜாயின் ஆகி இருக்க விரும்புனீங்கன்னு சொன்னா அதே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் லிங்க்னு மெசேஜ் பண்ணுங்க. நான் லிங்கை ஷேர் பண்ணி விடுறேன். நீங்க அதுல விரும்பின செக்டர், எஜுகேஷன் செக்டர் இருக்குல்ல, நீங்க ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அந்தந்த செக்டர்ல அந்ததுக்குரிய மெசேஜஸை மட்டும் பாஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் எல்லாத்துலையும் செய்யறதுல ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் மீறப்பட்ட குரூப்ல இருந்து உடனடியா நீங்க நீக்கப்படுவீங்க. இந்த எஜுகேஷன் செக்டருங்கிறதால ஸோ எஜுகேஷன் மட்டும்தான் இதுல மெயினா இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் சொல்லணும், சொல்ற கடமை, ஸோ சொல்லிட்டேன். ஸோ நம்ம இப்ப வீடியோக்குள்ள போவோம். இந்த லெட்டர் இது எல்லாருக்குமான லெட்டர் கிடையாது. நீங்க யூனிகோட் அப் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடக்குள்ள ஒரு யூனிகோட் ஒன்று செலக்ட் பண்ணி போட்டிருப்பீங்க. அதுக்கு பிறகு யூஜிசியில ஒரு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்கு, ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க யூனிகோட்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னா, சாரி, யூனிகோட்ல ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னா உங்களால என்ன செய்யலாம், யூனிகோ UGC ஒரு வாய்ப்பு தருது யூனிகோட்ல சேஞ்ச் பண்றதுக்கு. ஸோ அந்த டைம்ல நீங்க யூனிகோடுக்கு ஒரு மாசத்துக்குள்ள நீங்க என்ன செய்யலாம்னா சேஞ்ச் பண்ணலாம். ஸோ சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு என்ன செய்யணும்டா, அந்த புதுசா வார யூனிகோட் இந்த ஃபோமை அந்த அந்த பிரிண்ட் அவுட் வரும், அதை சிக்னேச்சர் பண்ணி அதை அவங்களுக்கு போஸ்ட் பண்ணிடணும், உடனடியா போஸ்ட் பண்ணிடணும். ஸோ அப்படி போஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அது போய் சேர்ந்துட்டுன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. புதுசா நீங்க மாத்தினா அந்த யூனிகோட் அந்த லிஸ்ட் அடிப்படையில உங்களுக்கு யூனிவர்சிட்டி செலெக்ஷன்ல பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு போய் சேராட்டி நீங்க மாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வார கடிதம் தான் இது. இதுல என்ன என்று சொல்லி வராங்கன்னு சொன்னா, this refer the application submit by you for the university admission for the academic year two thousand twenty three twenty four I agreed inform new order the Unicode courses university அப்படின்னு ஆன்லைன் போய் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் அப்படி அப்படிலாம் சொல்லி போட்டு என்ன விளக்கம்னு சொன்னா, நீங்க யூனிவர்சிட்டிக்கு யூனிகோட் மாத்திருக்கிறீங்க, ஆனா அதுல பிரிண்டட் காப்பி வந்து என்ன செய்யப்படலைன்னு சொன்னா எனக்கு வந்து என்ன செய்யுங்க, எங்க யூஜிசிக்கு வந்து சேருபடலை என்கிற அது சம்பந்தமா தான் அவங்க என்ன செஞ்சாங்க அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி சேருபடலைங்கன்னா அவங்களோட குயிக்கா கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு அது தொடர்பா நீங்க என்ன செய்யணும், அனுப்பாம விட்டுருந்தீங்கன்னா நீங்க அவங்கள கண்டக்ட் பண்ணி என்ன செய்யுங்க, ஆஹ் அதோட புது காப்பியே வந்து அனுப்பி கொள்ளுங்க. ஆனா எனக்கு இந்த மெசேஜஸ் பாஸ் பண்ணவர் கூட நான் போஸ்ட் பண்ணிட்டேன், ஆஹ் நான் போஸ்ட் பண்ணதுக்கு அதுதான் நான் நிறைய தெரியும், நீங்க போஸ்ட் பண்ணா போஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ண துண்டு எடுத்து வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க அவர் சொன்னார் என்ன, நான் போஸ்ட் பண்ணிடுறேன் இல்லை. அப்ப அவங்களுக்கு போஸ்ட் பண்ணியும் போய் கிடைக்காம விட்டீங்க. எண்பதாயிரம் அப்ளிகேஷன்ல எதுக்குள்ள போய் மாட்டுச்சுன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு என்ன செய்யுங்க, குயிக்கா வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் இமெயில் மூலமாகவோ, அது அந்த மெயில்னு சொல்றேன், எனக்கு அது குயிக்கா அந்த மெயில் அட்ரஸ் ஞாபகம் வருதுல. ஆனா அவங்களோட ஃபெக்ஸ் நம்பர் இருக்கும் அந்த கடிதத்தில், இந்த கடிதம் வந்து ஃபெக்ஸ் நம்பர் கீழே இருக்கு, அது மாதிரி ஃபோன் நம்பர் அதுல போட்டிருக்காங்க. ஸோ உடனடியா கால் பண்ணி இல்லாட்டி ஃபெக்ஸ் பண்ணி, ஏன்னா இந்த பதினாறு பதினாறு லீவு, அடுத்தது பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதிகள் வந்து அந்த கெப்கள் தான் இருக்கும். ஸோ உடனடியாக அது செய்ய வேண்டிய வேலை. அதுக்கு பிறகு எலெக்ஷன் வந்துருது, எலெக்ஷன் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு இருபத்தி மூணாம் தேதி தான் திரும்பி ரெகுலர் நிலைமைக்கு வரும். ஸோ இந்த பதினெட்டு பத்தொன்பதுக்குள்ள யாருக்கும் வந்திருந்த லெட்டர் வந்தவங்க மட்டும்தான் யூனிகோட் சேஞ்ச் பண்ணி இந்த லெட்டர் வந்தவங்க என்ன செய்யுங்கன்னா குயிக்கா அவங்களுக்கு கால் பண்ணி போஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா அதை அவங்களுக்கு நிரூபிச்சிடுங்க, நான் போஸ்ட் பண்ணிட்டேன், செஞ்சுட்டேன், நான் அனுப்பிட்டேன்னு சொல்லி. இல்லாட்டி அதுல கீழே என்ன சொல்லியிருக்காங்க ஏண்டா, நீங்க போஸ்ட் பண்ண அப்படி அவங்க போஸ்ட் பண்ண மறந்துட்டீங்க, இல்லாட்டி போஸ்ட் பண்ணது பிரச்சனை இல்லைண்டா, பழைய யூனிகோட் நீங்க ஆரம்பத்துல நீங்க கொடுத்துருப்பீங்க அந்த யூனிகோட், அந்த யூனிகோட்டை பேஸ் பண்ணி என்ன செய்வாங்கன்னா உங்களோட செலெக்ஷன் ப்ரோசஸ் பார்ப்பாங்க. நீங்க சேஞ்ச் பண்ணதை அவங்க கணக்குல எடுக்க மாட்டாங்கங்கிறதான் இந்த கடிதத்துல போட்டுக்கிற விளக்கம். ஸோ யூனிகோட் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு அந்த போய் சேராட்டி, அதில் பிரிண்டட் காப்பி போய் சேராட்டி இந்த லெட்டர் வந்து அவங்களுக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கும். நீங்க அனுப்பிட்டீங்கன்னு சொன்னா அதை நிரூபிக்கிறது யூஜிசி கோல் எடுங்க, ஃபெக்ஸ் பண்ணுங்க, இமெயில் பண்ணுங்க, அதுல ஃபோன் நம்பர் இருக்கு, அதை அதை செஞ்சு எப்படியாவது நிரூபிச்சு கொள்ளுங்க. நிரூபிக்காட்டி வந்து உங்களோட புதுசா மாத்தின யூனிகோட் வந்து என்ன செய்வாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க, பழசை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய விளக்கம். ஸோ நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தாலும் சும் நிறைய பேர் ஷேர் பண்ணிடுங்க. இது ஒரு ஜென்ரல் வீடியோ தான், ஒவ்வொரு வருஷமும் இந்த லேட்டஸ்ட் வரலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கோங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஜம்சித் சார். பாய்.